செல்வத்தையும் செழிப்பையும் அள்ளி தரக்கூடிய செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ள இந்த விஷயங்களானது கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னு மீனராசி நேயர்களுக்கு என்னென்ன விஷயங்களானது இருக்குது, அடுத்து வரக்கூடிய நாட்களுக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த அற்புதமான விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் என்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, என்னென்ன வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் இருக்குது, என்ன வகையெல்லாம் தீமைகள் இருக்குது அப்படின்றத பற்றியும் கூடவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகள் என்ன அப்படின்றத பற்றியும் தான் நம்ம பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் 12 ராசிகளில் 12வதாக இருக்கக்கூடியது மீனம் ராசி. இந்த மீனம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி காலகட்டமானது நடந்துட்டு இருக்கு. இதனால இவங்க பெருத்த ஆபத்துக்களை பார்க்க போறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கு. இந்த கிரகத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லணுங்க. பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பங்களோ சரி துன்பங்களோ சரி கிரகநிலைகளுடைய அடிப்படையில் மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியாக கிரகங்களுக்கு அதனால தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னே சொல்லணுங்க. சொல்லப்போனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நேரம் காலம் அப்படின்றது கண்டிப்பாக பார்க்கப்பட வேண்டியது தான். நம்ம எந்த ஒரு விஷயத்த புதுசாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ நிச்சயமாக நம்ம நல்ல நேரம் பார்க்கறது உண்டு. அட்லீஸ்ட் அவங்க ஜாதக ரீதியாக போய் அவங்களுக்கு எப்படி கிரகங்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலினாலும் காமனாக நல்ல நேரம் பார்க்குற பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். இந்த நல்ல நேரம் ஏன் பார்த்து செய்கிறோம்? நம்மளுடைய விஷயங்கள் சிறப்பாக நடக்கணும், எந்த தடைகளும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான். அதே போல தான் ஒவ்வொரு மனிதர்களுக்குமே தனித்தனியாக அவங்களுடைய ஜனனகால ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ஜனனகால ஜாதகத்தில் அவங்களுக்கான கிரக அமைப்புகள் சரியாக இருக்கணும், தசாபுத்திகள் நல்லா நடக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா உயிர் போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலுமே கூட அந்த நிலை அப்படியே மாறும். கண்டிப்பாக எவ்வளவு ஆபத்துக்கள் வந்தாலுமே கூட அவங்க அதுலேருந்து தப்பிக்க முடியும். இது இறை சக்தியின் மூலமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எல்லா விஷயங்களுக்குமே அடித்தளம் அப்படின்னா அது கிரகங்கள் மட்டும்தான். ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை யாரால தீர்மானித்து சொல்ல முடியும்? கண்டிப்பாக இந்த கிரகங்களுடைய உதவியோட ஜோதிடத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் அப்படி உங்களுக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன விஷயங்களை செய்யணும், என்ன செஞ்சால் சிறப்பாக வளர முடியும், எதை நீங்கள் செய்யக்கூடாது, என்ன தவறுகளை நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இப்போ வாங்க மீனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நடக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீனம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 30க்குள்ள ஒரு யோக பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லணும். அதிக அளவில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட இந்த டைமில் அதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே பண்ணவே பண்ணாது. ஏன்னா நல்ல யோகா அமைப்புகள் இருக்குது.
அதை தான் நீங்கள் அனுபவிக்கவும் போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இருந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் என்னதான் உங்களுக்கு மனக்கசப்புகள் இருந்தாலுமே கூட, மனசில் சங்கடங்கள் வருத்தங்கள் இருந்தாலுமே கூட, அது எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் வந்து காணாமல் போகுங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாக போகக்கூடிய நேரம் தான். கணவனாக இருக்கீங்க அப்படின்னா மனைவியினுடைய உடல் நலத்திலையும், மனைவி மீனராசியாக இருக்கீங்க அப்படின்னா கணவனுடைய உடல் நலத்திலையும் கண்டிப்பாக அதீத கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா முதுகு, கழுத்து, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மாற்றம் வேணும், முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த செப்டம்பர் 30க்குள்ளே வந்து கிடைக்கும். ஏன் அப்படின்னா குருவினுடைய பார்வை வந்து கிடைக்குது. குரு பார்வை கிடைக்கிது அப்படின்னாலே அது கோடி புண்ணியம்தான். ஸோ அதனால் உங்களுக்கு திடீர் இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு இடமாற்றம் இப்படி எல்லாமே வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ நீங்கள் எதெல்லாம் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இப்போ வந்து நடக்கும். அதே போல் மேலதிகாரிகள் நீங்கள் யார்கிட்டையும் வந்து வேலை செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணுறது அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு போங்க. செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் வேலையை விட்டுங்க. தேவையில்லாமல் அவங்கள்ட்ட வாக்குவாதம்லாம் பண்ணாதீங்க. கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஏன்னா மீண்டும் நீங்கள் அந்த இடத்துல வேலை செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த டைமில் அலுவலகத்துலேயும் அப்படிதான் ஒரு இணக்கமான செயல்கள் எல்லாமே வந்து இருக்கும். என்ன விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக செய்யவும் முடியும். அதில் உங்களுக்கு நன்மைகளும் வந்து கொடுக்கத்தான் செய்யும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு என்னதான் சிக்கல்கள் இருந்தாலுமே கூட அந்த சிக்கல்கள் எல்லாமே வந்து தீரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்குது. செப்டம்பர் 30க்குள்ளே என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது பரிபூரணமாக வந்து நீங்க போகுது. தொழிலில் ஏற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் ஏற்றம் வேணுமா? கண்டிப்பாக அதுவும் இருக்குது. இல்லை நான் வியாபாரம் செய்துட்ருக்கேன், அதில் நான் முன்னேறணும், படிக்கிறேன், நான் நல்லா படிக்கணும், அதில் எனக்கு ஏற்றம் வேணும். நீங்கள் எந்த இடத்துல ஏற்றத்தை நினைக்கிறீங்களோ வேணும் அப்படின்னு அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதோடு மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். குறிப்பாக இரத்த பந்த உறவுகளுடைய இடத்துல தான் வாக்குவாதங்கள் வந்து ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு மீனராசிக்காரங்க ரத்த பந்தத்தோட வாக்குவாதங்களை எல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. அதை வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. எப்போதுமே ரத்த பந்தத்தோட அதிகமாக வந்து வாக்குவாதங்களை வந்து செய்யக்கூடாது. நீண்ட நாட்களாக உங்களுடைய உடம்புல ஏதாவது நோய்கள் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த நோய்கள் ஆனது இப்போ வந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ஸோ ரொம்ப நாளாக இருக்குது, அதுக்கு நாங்கள் நிறைய சிகிச்சைகள் எடுத்துகிட்ருக்கோம், மருந்துகள் எடுத்துகிட்ருக்கோம், எதுவுமே எங்களுக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போ அதற்கான மாற்று மருத்துவத்தை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மருத்துவ ஆலோசனைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதனால் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளானது குறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்களாம் கவலைப்பட தேவையில்லை. அதே போல் பிள்ளைங்க விஷயத்துலேயும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பிள்ளைங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
அதோட பிள்ளைங்களுடைய நீண்ட நாள் கனவு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து நீங்கள் நிறைவேற்றி கொடுக்க போகிறீங்க. அதற்குரிய அமைப்புகள்லாம் இருக்குது. உத்தரவாதத்தோடு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இப்போ உங்களுக்கு அனுகூலத்தை வந்து ஏற்படுத்த போகுது. தொடர்ந்து உங்களுக்கு என்ன பாதிப்புகளானது இருந்துட்டு இருக்கோ, என்னென்ன கஷ்டங்களானது இருந்துட்டு இருக்கோ, அது எல்லாமே இப்போ வந்து நீங்கள் போகுதுங்க. பெருசாக நீங்கள் பாதிப்புகளை எல்லாம் வந்து பார்க்க போகிறது கிடையாது. இது செப்டம்பர் 30க்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் இருக்கும். நீங்களே அதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். கையில் காசு பணம்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து எந்த குறையும் இருக்காது. ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாம். கடந்த வருடங்களோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய மருத்துவ செலவுகள் செய்திருக்க மாதிரி இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கும் பொழுது நிறைய பாதிப்புகளை வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போது அதுலேருந்து எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்த்துருப்பீங்க. எவ்வளோ நாளாக போட்ட வேலை அப்படியே கிடந்திருக்கும். ஆனால் அதை இப்போ நீங்கள் செய்வீங்க. மலமளம் நடக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் நீங்கள் நினச்சிருக்க மாட்டீங்க, இந்த டைமில் இதை செய்வோம் அப்படின்னு. எவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனை இப்போ வந்து தீர்ந்து போச்சு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பேச்சுலேயும் அப்படிதாங்க, இனிமையை வந்து கடைப்பிடிங்க. யாருக்கிட்டையும் வந்து சூடாக பேசுகிறது, தேவையில்லாமல் பேசுகிறது, அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறது, சண்டை போடுறது, இது எல்லாமே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து விட்டுட்டு போயிடுங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப வந்து தவறாக போய் முடிஞ்சிடும். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வேணும், ஏற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் இறை வழிபாடு செய்கிறதன் மூலமாக அதெல்லாம் வந்து உங்களால் பெற முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க, ஒதுங்கியே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனாலுமே அவங்களால இருக்க முடியாது. பிரச்சனைகள் வந்து அவங்கள தேடி போக ஆரம்பிக்கும். இந்த சூழ்நிலைகளில் நீங்கள் இன்னுமே வந்து எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும். சொல்லப்போனால் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து சாதகமாக தான் வந்து நடக்க இருக்கு. சின்ன சின்ன விஷயத்தில் மட்டும் கவனத்தை வந்து கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும். கண்டிப்பாக பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியம் உங்கள் கையில் தான், வேறு யாரும் வந்து சரி பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து நல்லா இருக்கிறதுக்கு நீங்களே தான் உங்களை வந்து சரி பண்ணிக்கணும். குருவோட பார்வை இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் பெருசாக பயப்பட தேவையே கிடையாது. ஏன்னா குருவினுடைய பார்வைக்கு அவ்வளவு பலன் இருக்குது. குருவினுடைய பார்வைக்காக தான் பலரும் பார்த்தீங்கன்னா காத்துட்ருக்காங்க. ஆனால் அந்த ஒரு பாக்கியம் மீனராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதன் மூலமாக நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்களை வந்து நல்லாவே செய்யலாம். இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு புதன்கிழமைகளில் தேவிகளை வந்து வழிபாடுகள் செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது தேவிகளை வழிபாடு செய்கிறது, அம்பாளை வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் மனசார பிரார்த்தனை செய்துக்கோங்க. அவங்கள்ட்ட உங்களுடைய கோரிக்கைகளை வந்து வைங்க, அவங்களுடைய காலடியில் வந்து வச்சுடுங்க. எல்லாம் இனி உன் செயல் அப்படின்ற மாதிரி பொறுப்புகளை எல்லாம் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடுங்க. அவங்க என்ன மாதிரி வழி நடத்துகிறாங்களோ அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் இருக்காது. சனி பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்கிறாரு. அதனால் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அடிக்கடி வண்டி வாகனங்களை பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ஆபத்துக்கள் அப்படின்றது எப்போ வரும் எப்படி வரும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது.
ஸோ நீங்கள் செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள் வந்து அழிக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் எம்பெருமான் ஈசனை வந்து வழிபாடுகள் செய்யுங்க. சிவபெருமான வழிபாடு செய்ய செய்ய கர்ம வினைகளானது குறைஞ்சிக்கிட்டே போகும். அதனால் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மந்திரத்துக்கு இணையான மந்திரம் இன்னும் எதுவுமே கிடையாது. ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்களும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கைகளால் எழுதும் பொழுது அதற்குரிய சக்தி இன்னும் அதிகமாகவே வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.